சிம்பு என்கிட்ட நேரடியா லவ் you சொன்னாரு! அப்போ நடந்த விஷயம் இதுதான்! ஓபனாக பேசிய சாந்தினி பிரகாஷ். நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான சிலம்பரசன் மீது ரசிகர்கள் மட்டுமல்லாது திரையுலக நடிகைகளுக்கும் இருக்கும் ஈர்ப்பு பற்றி பலமுறை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் சீரியல் நடிகை சாந்தினி பிரகாஷ் சிம்புவின் மீது உள்ள தன் தீவிரமான காதலை வெளிப்படுத்தியதும், சிம்புவின் தந்தை டி. ராஜேந்திரன் நெகிழ்ச்சியுடன் பேசியதும் சில மாதங்களுக்கு முன்பு பெரிய பேசுபொருளானது. இப்போது மீண்டும் சிம்புவுடனான தன் காதல் குறித்து பேசி சாந்தினி பிரகாஷ் வெளியிட்டுள்ள தகவல் இணையத்தில் வைரலாகி வருகிறது. சாந்தினி பிரகாஷ் சின்னத்திரையில் பிரபலமான நடிகையாக வலம் வருகிறார். அதிலும் வில்லியாகத்தான் இவர் அதிகம் நடித்து வருகிறார். சன் டிவியில் ஒளிபரப்பான புகழ்பெற்ற வானத்தை போல சீரியலில் நடித்ததன் மூலம் இவர் கவனம் பெற்றார். தற்போது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சூப்பர் ஹிட் சீரியலான பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடரில் சுகன்யா என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் சிங்கிள் பசங்க என்ற ரியாலிட்டி ஷோவில் கூமாப்பட்டி தங்கப்பாண்டிக்கு ஜோடியாக கலந்து கொண்டு நகைச்சுவை மற்றும் இயல்பான பேச்சு மூலம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் பிரபலமானார். சிங்கிள் பசங்க நிகழ்ச்சியின் ஒரு கட்டத்தில் சிறப்பு விருந்தினராக டி. ராஜேந்திரன் கலந்து கொண்டார். அப்போது சாந்தினி பிரகாஷ் சிறிதும் தயங்காமல் வெட்கத்துடன் நான் உங்கள் மகன் சிம்புவைத்தான் காதலிக்கிறேன் என்று தன் காதலை வெளிப்படுத்தினார். அதற்கு பதிலளித்த டி. ராஜேந்திரன் கண் கலங்கியபடி நெகிழ்ந்து போய் பேசியதுதான் அந்த நிகழ்ச்சியின் உச்சக்கட்ட எமோஷனல் மொமெண்ட். என்னுடைய மகனிடம் ஒரு பெண்ணை பார்த்து இந்த பெண்ணைத்தான் நீ கல்யாணம் பண்ணணும் என்று சொன்னால் அவன் மறுப்பு தெரிவிக்க மாட்டான். ஆனால் என்னுடைய மகனை புரிந்து கொண்டு அவன் மீது முழுமையான அன்பை செலுத்தக்கூடிய ஒரு பெண் வேண்டும் என்றுதான் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த பெண் என்னுடைய மகன் வாழ்க்கையில் வர வேண்டும். அதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம். டிஆர் அளித்த பதிலுக்கு பிறகு சிம்புவை சந்தித்த அனுபவம் குறித்து சாந்தினி பிரகாஷ் சமீபத்தில் ஒரு பேட்டியில் மனம் திறந்து பேசியுள்ளார். நான் தக் லைஃப் திரைப்படத்தின் விழாவில் இருந்தேன். அப்போது அந்த நிகழ்ச்சியில் முதலில் எல்லோரும் சிம்புவுக்கு I love you என்று சொன்னார்கள். அவர்கள் எல்லோரும் சொல்லி முடித்த பிறகு நான் தனியாக Simbu sir I love you என்று சொன்னேன். சாந்தினி காதலை சொன்னதும் சிம்புவின் எதிர்வினைதான் அங்கே ஹைலைட். அவர் மேடையில் இருந்து எனக்கு இரண்டு விரல்களில் ஹார்ட்டின் போல வைத்து லவ் you two என்று சொன்னார். அது என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாது என்று பூரிப்புடன் கூறியுள்ளார் சாந்தினி. மேலும் தன் காதல் குறித்து அவர் பேசிய வார்த்தைகள் பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. நான் அவருடைய மனைவியாக கனவில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஒருவரை பிடித்திருக்கிறது, காதல் இருக்கிறது என்றால் அவரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்பது இல்லையே. நமக்கு பிடித்தவங்க கூட நாம் மனசார வாழ்ந்தாலே போதும். அந்த வாழ்க்கை தான் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கேன். சிம்புவின் மீது சாந்தினி பிரகாஷ் வைத்திருக்கும் இந்த நிஜமான மற்றும் நிபந்தனையற்ற காதல் இணையத்தில் வைரலாகி பலருடைய வாழ்த்துகளையும் பெற்று வருகிறது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.